உணவை ரசித்து பொறுமையாக நிதானமாக உங்கள் கவனத்தை முழுமையாக உணவில் செலுத்தி, டிவி, வாட்ஸ்அப், ஃபேஸ்புக் அது மாதிரி எதுவும் இல்லாமல் முழுமையாக அந்த உணவை சாப்பிட்டீங்கன்னா ரேட்டிங் வெரி குட் ரேட்டிங். ஒரு சொல்ல சொல்கிறீங்க, நான் இங்கே வரேன்னு சொல்கிறீங்க, அந்த டைமுக்கு போய் சேர்றீங்க அப்படின்னா வெரி குட் ரேட்டிங். சில பேர் பாருங்கள், ஒரு நபரை சொல்லும்போது எருமை மாதிரி வந்து போகிறான் பாருங்க அப்படின்னுவாங்க. உண்மையாலுமேங்க நீங்கள் ஆர்கனைஸாக அழகாக இருந்தீங்கன்னா பிரேக் டவுன் கிடையாது. அந்த ப்ரோக்ராம் முடியும் போது ஈவினிங்கே ரிசல்ட்டு தெரிஞ்சிடும். எஃபெக்டிவாகவும் கொடுக்கணும், இன்ட்ரெஸ்டிங்காகவும் கொடுக்கணும், அந்த நிறுவனத்துடைய பர்பஸையும் ஃபுல்ஃபில் பண்ணணும், அந்த இன்டென்ஷனும் முக்கியம், அந்த டெலிவரியும் பர்ஃபெக்டாக இருக்கணும், அந்த நம்ம எடுக்கக்கூடிய கேம்ஸு, வீடியோ, ப்ரெசன்டேஷன், பிபிடி எல்லாமே வந்து பர்ஃபெக்டாக இருக்கணும். இதையெல்லாம் பண்ணி அந்த ரிவ்யூவை நல்ல பாசிட்டிவாக இருந்ததுதான் தாங்க அடுத்த முறை அவங்க கூப்பிடுவாங்க. அன்பான வணக்கம். இன்றைக்கி வெற்றி பயணங்கள் நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறதுல மிக மகிழ்ச்சிங்க. இப்போது நம்ம நிறைய பார்க்குறோம் இல்லைங்களா, ஒரு பொருளை வாங்க போனால் கூகுள் ரிவ்யூஸ் பார்க்குறோம் இல்லைங்களா. இந்த ரிவ்யூன்றது ரொம்ப ஈஸியாகிடுச்சு. ஒவ்வொரு ப்ராடக்ட்டையும் நம்ம வந்து பார்க்குறோம். அது அவுட் ஆஃப் 5ல் வந்து 4.7ஆ, 4ஆ, 3ஆ, ரொம்ப ரிவ்யூ கம்மியாக இருக்குன்னா நம்ம அந்த பொருள் வாங்குறதில்லை இல்லைங்களா. அது மாதிரி இப்போ ஜென்ரலாக இப்போது ஒவ்வொரு விஷயத்துலேயுங்க, இப்போ நான் கூட பயிற்சியாளராக நிறைய நிறுவனங்களில், கார்ப்பரேட் நிறுவனங்களில் பயிற்சிகள் போகும்போது பயிற்சியாளர்னு யார் வேணாலும் சொல்லிக்கலாங்க. ஆனால் வித்ஸ்டாண்ட் பண்ணுறதாங்க கஷ்டம். ஏன் அப்படின்னா ஒரு ப்ரோக்ராம் முடியுதுன்னா எங்களுக்கெல்லாம் ஒன் டே மேட்ச் மாதிரிங்க. அந்த ப்ரோக்ராம் முடியும் போது ஈவினிங்கே ரிசல்ட்டு தெரிஞ்சிடும். எஃபெக்டிவாகவும் கொடுக்கணும், இன்ட்ரெஸ்டிங்காகவும் கொடுக்கணும், அந்த நிறுவனத்துடைய பர்பஸையும் ஃபுல்ஃபில் பண்ணணும், அந்த இன்டென்ஷனும் முக்கியம், அந்த டெலிவரியும் பர்ஃபெக்டாக இருக்கணும், அந்த நம்ம எடுக்கக்கூடிய கேம்ஸு, வீடியோ, ப்ரெசன்டேஷன், பிபிடி எல்லாமே வந்து பர்ஃபெக்டாக இருக்கணும். இதையெல்லாம் பண்ணி அந்த ரிவ்யூவை நல்ல பாசிட்டிவாக இருந்ததுதான் தாங்க அடுத்த முறை அவங்க கூப்பிடுவாங்க. ஸோ இன்றைக்கி ஒரு 14 வருடமாக அந்த பயிற்சி துறையில் இருக்கேன் அப்படின்னா உண்மையாலுமே டச் வுட் பார்த்தீங்கன்னா அந்த பெஸ்ட்டு கொடுத்து அந்த பெஸ்ட்டில் அந்த ரிவ்யூவில் நல்ல பாசிட்டிவான ரிசல்ட் வந்ததால் தாங்க இன்றைக்கி நான் சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு பயிற்சியாளராக உலகம் முழுவதும் சென்று பயிற்சிகள் வழங்கிட்டு இருக்கேங்க. இப்போது என்ன முக்கியமான செய்தினாங்க, இப்போ நிறைய பேர் பாருங்கள், ஒருத்தர் வந்து அதாவது உங்களை பற்றி மற்றவங்க அவுட் ஆஃப் 5, இது வந்து 2, 4, 4, 5 கான்டெக்ஸ்டில் பார்க்கலாங்க. முதல்ல நீங்கள் பேசுகிறீங்க அப்படின்னா ஒரு நபரை பேசி முடித்த உடனே ஒரு சிம்பிளாக கேளுங்க, நான் இப்போ பேசினேன் இல்லைங்களா, ஒரு ரேட்டிங் பண்ணுங்க அப்படின்னா அவுட் ஆஃப் 10 அப்படின்னா கேளுங்க. ரொம்ப கோபமாக பேசுனீங்க அப்படின்னா 5, 3, 4 தான் கொடுப்பாரு. அவருக்கு பிடிச்ச மாதிரி இல்லைன்னா கரெக்டாக நீங்கள் ஷேர் பண்ணீங்க அப்படின்னா 10 கொடுப்பாருங்க. சில பேர் பார்த்தீங்கன்னா சுற்றி சுற்றி வருவாங்க ஒரு பாயிண்ட் சொல்கிறதுக்கு, டைரெக்டாக வரவே மாட்டாங்க. அப்போ வந்து அந்த பாயிண்ட் ரேட்டிங் குறையுங்க. அது மாதிரி ஒவ்வொரு செயல் நீங்கள் உங்களுடைய காலையிலேருந்து ஈவினிங் வரைக்கும் ஒர்க் பண்ணுறீங்கன்னா உங்களுடைய ரேட்டிங் என்ன?
எஃபெக்டிவாக ஒர்க் பண்ணியிருந்தீங்கன்னா ஹையஸ்ட் மார்க் போட்டுக்கலாம், இல்லைன்னா புவர் மார்க் தாங்க. மற்றவங்கெல்லாம் நீங்கள் அதாவது இதை வந்து உங்கள் நிறுவனம் பார்க்குதா, எம்ப்ளாயி மார்க் போடுறாங்களான்னு நினைக்காதீங்க. உங்களுக்கு நீங்களே மார்க் போடுங்க, வெளியாட்டையும் சொல்லாதீங்க. ஏன்னா வெளியில் சொல்லும்போது அவங்க மார்க் போடுங்கன்னா புதுசாக இருக்கே, ஒரு ஸ்ட்ரேஞ்சாக இருக்கே, இது மாதிரிலாம் ஒன்றும் நான் கேள்விப்படலையே, இது it is not fitting into my logic, இது ரொம்ப ரேடிக்கலாக இருக்கே, இதெல்லாம் வந்து எனக்கு அப்படின்னு நினைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. வித்தியாசமாக இருக்கே, புரிஞ்சிக்க முடியலையே அப்படின்ட்டு. மற்றவங்களுக்காக கிடையாதுங்க, உங்களுக்கே நீங்கள் காலையில் நீங்கள் சொன்ன மாதிரி அந்த டைம் கழிச்சிங்கன்னா வெரி குட் ரேட்டிங். இன்றைக்கி இன்றைக்கி வந்து உங்களுடைய செக்லிஸ்ட்டில் எக்ஸசைஸ் பண்ணிங்கன்னா வெரி குட் ரேட்டிங். உணவை ரசித்து பொறுமையாக நிதானமாக உங்கள் கவனத்தை முழுமையாக உணவில் செலுத்தி டிவி, வாட்ஸ்அப், ஃபேஸ்புக் அது மாதிரி எதுவும் இல்லாமல் முழுமையாக அந்த உணவை சாப்பிட்டீங்கன்னா ரேட்டிங் வெரி குட் ரேட்டிங். ஒர்க்கில் பெஸ்ட்டாக பண்ணிங்கன்னா வெரி குட் ரேட்டிங். மதியம் ஆன் டைமுக்கு இல்லைன்னா அந்த உங்கள் அதாவது எந்தெந்த செயல்கள் செய்கிறீங்களோ அதெல்லாம் இன்டெகிரிட்டியோட நேர்மையாக உண்மையாக செஞ்சிங்கன்னா வெரி குட் ரேட்டிங் நீங்களே போட்டுக்கோங்க. ஒரு சொல்ல சொல்கிறீங்க, நான் இங்கே வரேன்னு சொல்கிறீங்க, அந்த டைமுக்கு போய் சேர்றீங்க அப்படின்னா வெரி குட் ரேட்டிங். சப்போஸ் டிலேவாக போகிறீங்கன்னா ரேட்டிங் கம்மி பண்ணுங்கள். அப்போ இதை வந்து தொடர்ந்து ஒரு 21 நாட்கள், 48 நாட்கள், 72 நாட்கள், 90 நாட்கள்லாம் இந்த சிஸ்டத்தை நீங்கள் உங்கள் மனசுக்குள்ளேயே நீங்கள் பண்ண ஆரம்பிச்சிங்க அப்படின்னா என்ன நடக்குன்னா, உங்களுடைய பிஹேவியர், உங்களுடைய ஆட்டிடியூட், உங்களுடைய செயல்பாடுகள் எல்லாமே ரொம்ப அழகாக இருக்குங்க. அப்போ பார்த்தீங்கன்னா வெளியில் அவங்க டைரெக்டாக உங்களுக்கு 5 இல்லைன்னா 10 மார்க்குன்னு போட வேண்டாங்க. ஆனால் அவங்களுடைய மனசில் அவர் வெரி குட் பர்சனுங்க, சொன்ன சொல்ல காப்பாற்றுவாருங்க, எந்த வேலையை கொடுத்தாலும் கரெக்டாக செய்வாருங்க, அவராங்க ரொம்ப தங்கமான மனிதருங்க. சில பேர் பாருங்கள், ஒரு நபரை சொல்லும்போது எருமை மாதிரி வந்து போகிறான் பாருங்க அப்படின்னுவாங்க. சில பேர் பார்த்தீங்கன்னா பசு மாதிரி வந்து போகிறது தெரியலன்றாங்க. அப்போது ஒரு மனிதனுடைய செயல்கள் தானே, அவர் என்ன மாதிரி நடந்துக்கிறார், மென்மையாக நடந்துக்கிறாரா ஹார்டாக நடந்துக்கிறாரா. ஒரு விஷயத்தை பேசும்போது பார்த்தீங்கன்னா எனக்கு என்னன்ற ஆட்டிடியூடோட சில பேர் அந்த வண்டி ஓட்டுறது பார்த்தீங்கன்னா இப்படி அப்படி போகிறாங்கன்னா அப்படின்னா அவங்க வந்து நம்ம அந்த வார்த்தையை சொல்ல விரும்பலைங்க, அவர் என்ன மாதிரி பர்சன்ட். இதுவே அழகாக ஆர்கனைஸ்டாக இருக்காருன்னா உண்மையாலுமேங்க நீங்கள் ஆர்கனைஸாக அழகாக இருந்தீங்கன்னா பிரேக் டவுன் கிடையாது. இப்போ நீங்கள் சிக்னலை மதிக்காமல் போகிறீங்க, சரியாக ஹேண்டில் பண்ணல அப்படின்னா உங்களை மாதிரி ஆப்போசிட்லேயும் அது மாதிரி மதிக்காமல் வந்தாருன்னா டேஷ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கா இல்லைங்களா? நிறைய ஆக்சிடென்ட் அப்படி தாங்க நடக்குது. அப்போது நம்முடைய செயல்களில் அந்த ரேட்டிங்கிற ஒரு அருமையான விஷயத்தை நம்ம கடைபிடிக்கிறதன் மூலயமா, அதை ஒரு கான்சியஸாக நம்ம ப்ராக்டிஸ் பண்ணுறதன் மூலயமா ஒரு மகத்தான மாற்றம் நம்ம வாழ்க்கையில் வர வேண்டும்ன்ற செய்தியோடு நல்லதே நடக்கும், வெற்றி நிச்சயம். வாழ்த்துக்கள், நன்றி, வணக்கம்.